ஐயா நம்மளோட அங்கே சென்னையில் இருக்கும்போது தொடர்பு ஏற்பட்டு வேறு நிறைய கூட்டம் நிகழ்ச்சியெல்லாம் அட்டன் பண்ணேன். அப்புறம் திரும்ப விவசாயம் பண்ண ஆர்வம் ஏற்பட்டு தான் வந்து வேலையை விட்டுட்டு அப்போ நான் செ சென்னையில் பேப்பரில் படிக்கும்போது நிறைய செய்தி வந்தது, உதவி வந்து. ஆனால் கிராமத்தில் தங்கி பார்க்கும்போது அந்த உதவி எதுவுமே எனக்கு கிடைக்கல. ரொம்ப அதிர்ச்சியாக போச்சு எனக்கு வந்து. அது வந்து ஒரு ஓரளவுக்கு வசதி உள்ளவங்க மேல் உள்ளவங்க தான் பயன்படுத்த முடியும். நான் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். அது அதில் வந்து சரியாக பயன்படுத்த முடியல. அரசாங்கம் கேட்குற கட்டுப்பாடு திட்டங்களுக்கு எனக்கு பொருத்தம் பொருத்தம் இல்லாதால எதுவும் வாங்க முடியாமல் போச்சு வந்து. இப்போ இயற்கை விவசாயம் பண்ணும்போது அரசுக்குன்னு உதவி செய்ய உதவி எதுவும் கிடைக்கல. இந்த நிறைய நிறுவனம்லாம் வருது, அந்த கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவங்க தான் நிறைய உதவி செய்கிறாங்க. எது வந்தாலும் ஃப்ரீயாக கொடுத்து போகிறாங்க வந்து. கூட்டங்கள்லாம் அட்டன் பண்ணி வந்து இயற்கை விவசாயம் சம்மந்தமாக எந்த மாதிரி உதவி எதுவுமே கிடைக்கல. அரசாங்கத்தை பல முறை கேட்டு கேட்டு பார்த்து எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க வந்து. அப்புறமேட்டு தான் வந்து நான் எனக்கு எனக்கு உதவி பண்ணுற ஒரே நபர் வந்து கார்த்திக் தான் வந்து. பல சூழலில் எனக்கு இந்த இலவசமாக கொடுத்துருக்காரு, சில நேரம் பணம் கம்மி பண்ணி கொடுத்துருக்காரு, நிறைய உதவி பண்ணார். எட்டு வருஷம் தொடர்ச்சி விவசாயம் பண்ண வந்து இப்போ இந்த வருஷம் சரியாக திட்டம் போட்டு விவசாயம் பண்ண முடியல, பொருளாதார நெருக்கடியில் சரியாக விவசாயம் பண்ண முடியல. இந்த வருஷம் கரெக்ட் நேரத்தில் சோளம் வந்து போட்டால் கரெக்டாக மழை வந்துச்சு. இந்த வருஷம் நல்லா செழிப்பாக இருக்குது. ஊருக்கு மக்கள் எல்லாம் சொல்கிறாங்க, நீ இந்த வருஷம் உரம் போட்டு போட்டு வளர்த்துற சரியாக வரல, அந்த சத்தெல்லாம் இப்போ தான் கொடுக்குது, பயிர் நல்லா இருக்குன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் இப்போ பாராட்டுறாங்க. இப்போ வந்து அதுக்கு என்ன காரணம் கேட்டோம்னா, அந்த நேரம் பார்த்து விவசாயம் பண்ணணும், தண்ணியும் இருக்கணும், இயற்கையும் ஒத்து வரணும் தான். அது இந்த மாதிரி தான் நான் வந்து பயிர் நல்லா செழிப்பாக இருக்குது வந்து. அதனால் எப்பயுமே வந்து ஒரு இந்த முயற்சி மட்டும் கைவிடாது வந்து. நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாலும் கண்டிப்பாக அதோட பலன் ஒரு நாளைக்கு வந்து சேரும். இத்தனை வருஷம் நான் இயற்கை விவசாயம் பண்ணால் அந்த சத்தெல்லாம் இப்போ தான் பயிர் செழிப்பாக இருக்குது, செழிப்பாக இருக்குது வந்து. இந்த மாரி சூழலை வந்து இந்த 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 உதவி வந்து பெரும் உதவி. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது அவர் கே கேள்விப்பட்ட உடனே. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல வந்து. இது உண்மையிலே எனக்கு ஒரு கோடி கொடுத்த மாதிரியே வந்து இந்த பொருள் எனக்கு கொடுத்து கொடுக்குது. என் சூழ்நிலை வந்து பார்க்க பார்க்கும்போது இந்த அறக்கட்டளை மதிய நினைக்க நான் மறக்க மாட்டேன் வந்து. இந்த உதவியை நீங்கள் எல்லாம் பெற்று அதை தொடர்ச்சியாக நீங்கள் இயற்கை விவசாயம் செய்வ கைவிடாது. அதான் எனக்கு வந்து நன்றி.